டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்ப போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுறது வந்து Tenkasi தொகுதி சார். ஏன்னா ஒரே சமூகத்தை சேர்ந்த இரண்டு பெரிய தலைவர்கள் வந்து அங்கே நிற்கிறாங்க சார். ஒருவர் அதிமுக சார்பாக கிருஷ்ணசாமியும், இந்த சைடு john pandian பாஜக சார்பிலையும் நிற்கிறார் சார். என்ன சூழல் இருக்குது அங்கே? போட்டி எப்படி சார் இருக்கும் அங்கே?
இல்லை, அங்கே நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் வாக்கு வங்கி மொத்தமாக உள்ள பகுதி தான் Tenkasi. நீங்கள் கடந்த முறை நீங்கள் 10 ஆண்டு காலம் 20 ஆண்டு காலமாக நீங்கள் காங்கிரஸில் முன்னாள் மந்திரி மறைந்த அருணாசலம் அமைச்சரான தொகுதி அது, காங்கிரசினுடைய கோட்டை. இந்த கோட்டையில் இப்போ john pandian ஒரு தலைவராக நிற்கிறார் bjp கூட்டணியில், aiadmk கூட்டணியில் கிருஷ்ணசாமி நிற்கிறார். இரண்டு பேருமே இரண்டு தொகுதியில் களமிறங்க வேண்டியவர்கள். என்னன்னா அந்த சமூக வாக்கு வங்கி ரெண்டாக பிரித்து அந்த சமூக ரெண்டு வேட்பாளர்களுமே நீங்கள் ஒரு மோதல் போக்கை
thevendra kulam சமூகத்திலிருந்து அந்த ரெண்டு பேருமே எம்பி ஆகியிருக்கணும்.
அப்புறம் ரெண்டு தனித்தனி தொகுதியில் இருக்கணும். நீங்கள் ஒன்று இது திருநெல்வேலியில் இருக்கணும், இவர் தென்காசியில் இருக்கணும். ஆனால் aiadmk bjp ரெண்டுமே ஒரே தொகுதியில் ஒன்று நிறுத்தியிருக்காங்க. அப்போ இது வந்து இந்த தேர்தலுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் இருக்குது. அது பாஜக அரசியலா aiadmk அரசியலா என்பது தேர்தல் முடிந்த பிறகு தெரியும். இப்போ அங்கே ராணின்னு ஒரு அரசு மருத்துவர் வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கார், கனிமொழியுடைய நண்பர். கனிமொழி கோட்டாவில் தான் அவர் அந்த அம்மா நின்று இருக்காங்க. அந்த அம்மா தேவேந்திர குல வேளாளர் தான். அப்போது 3 தேவேந்திர குல வேளாளர்கள். இதில் நீங்கள் john pandian bjp தரப்பு ஓட்டை பிரிப்பார், கிருஷ்ணசாமி aiadmk தரப்பு ஓட்டை பிரிப்பார். மிக எளிதாக யார் ஜெயிப்பா? அரசு மருத்துவர் ராணி ஜெயிக்கும். இது திட்டமிட்டு நீங்கள் பாஜகவும் அதிமுகவும் தங்களுடைய வேட்பாளரை களத்தில் இறக்கி கனிமொழிக்கு ஏதோ மறைமுகமாக உதவி செய்ததை போல தெரியுது.
இப்போ ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் பேசியிருக்க மாட்டாங்களா சார்? இப்போ அவங்களுக்கு வந்து தன் சமூகத்தை பற்றிய ஒரு புரிதல் இருந்திருக்காதா?
ரெண்டு பேருமே
நம்ம ரெண்டு பேரும் இது மாதிரி வந்து எதிரும் புதிருமா நிற்க தேவையில்லை, நம்ம வந்து வேற வேற தொகுதியில் நிற்கலாம்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருக்கலாம்ல. அது மாதிரி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லையா சார்?
இல்லை, இல்லை, அது இப்போ என்னன்னா bjp வலியக்க கொண்டு போய் நிறுத்தியிருக்கு. யாரை? john pandian. கிருஷ்ணசாமியை எதிர்ப்பதற்காக. ஏன்னா aiadmk கூட்டணிக்கு வரலைங்கிறது bjp க்கு ஒரு பெரிய கோபம். அதனால் அதிமுகவை எதிர்க்கணும். திமுகவை எதிர்ப்பதை விட அதிமுகவை பலவீனப்படுத்தி அதிமுக 3வது இடத்துக்கு தள்ளி
ரெண்டாவது இடத்துக்கு யார் போக போறா?
அப்போ அண்ணா bjp யோடு இப்போ modi என்ன சொல்றாருன்னா, தினத்தந்தி பேட்டியில் bjp aiadmk கூட்டணி முறிந்தது பற்றி இழப்பு அதிமுகவுக்கு தான். யார் சொல்றா?
பிரதமர் modi சொல்றார்.
பிரதமர் modi சொல்றாரு. அப்போ நீங்க Tenkasi களம் எப்படி புரியுதா உங்களுக்கு? aiadmk பின்னுக்கு தள்ளணும், திமுக வெற்றி பெறணும், ரெண்டாவது bjp வரணும். இதற்காகவே அதே தொகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறார் john pandian. இப்போ ஜான் பாண்டியனுக்கு நீங்கள் தேவேந்திர குல வேளாளர் வாக்கு கணிசமான வாக்கு கிடைக்கும். கிருஷ்ணசாமி கணிசமான வாக்கை பிரிப்பார். ரெண்டு வாக்கை பிரிக்கும் போது திமுகவினுடைய வாக்கு மொத்தமாக 20% அங்கே இருக்க. நீங்கள் அந்த தொகுதியில் நிறைய இந்துக்களே முஸ்லீமாக மாறியிருக்காங்க, நாடார்கள் மாறியிருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் மாறியிருக்காங்க. யாரா? முஸ்லீமா. அப்போ அந்த முஸ்லீம் வாக்கு பூரா திமுக வேட்பாளர் ராணிக்கு மொத்தமாக கிடைக்கும். கிடைக்கிற பொழுது ராணியினுடைய வெற்றி உறுதியாக்கப்படும்.
இப்போ தூத்துக்குடி தொகுதி சார். தூத்துக்குடி தொகுதியில் இப்போ திமுக வேட்பாளர்கள் பட்டியலை அறிவித்த உடனே வைக்கப்பட்ட முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, தென் மாவட்டத்தை திமுக புறக்கணித்து விட்டது, நாடார்களுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கல, கூட்டணி கட்சிகளுக்கு தான் அந்த பக்கத்தில் எல்லாருக்குமே சீட்டு கொடுத்துருக்காங்க. இது ஒரு குற்றச்சாட்டாகவே பார்க்கப்பட்டது. கனிமொழி அவர்கள் கடந்த 5 வருடமாக தூத்துக்குடியில் என்ன மாதிரியான வேலை செஞ்சுருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும் சார். அந்த இடத்துல அவங்க தூத்துக்குடியிலே இருந்து வேலை பார்த்துருக்காங்க. இப்போ தூத்துக்குடி கள நிலவரம் என்னவா சார் இருக்குது?
இந்த தூத்துக்குடி கள நிலவரம், கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த அம்மா, நீங்கள் கனிமொழியை போய் ராஜ்யசபா எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர், இப்படி நாடாளுமன்றத்தில் கலைஞர் மகள் என்கின்ற அறிமுகம் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிக்கும் அந்த அம்மாவுக்கு தெரியும்.
ஸ்டாலினுக்கு தமிழ்நாடு, கனிமொழிக்கு டெல்லி.
டெல்லி. அப்போது இந்த அம்மா மீண்டும் தூத்துக்குடியை தேர்ந்தெடுக்குது. தூத்துக்குடியை தேர்ந்தெடுத்த பிறகு நீங்கள் aiadmk ஒரு பலமான வேட்பாளரை நிறுத்தியிருக்கணும். நிறுத்தாமல் அசோக் நகரில் புத்தூர் கட்டு கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு தகுதி உள்ள ஒருவரை கொண்டு போய் யாரை எதுக்க போட்டிருக்காரு? எடப்பாடி கனிமொழி எதிர்க்க போட்டிருக்கார். இப்படி பெரிய நீங்கள் அடுத்து நான் என்ன சொல்கிறேன்னா, முதலமைச்சர் கேண்டிடேட்டு உதயநிதியா கனிமொழியான நீங்கள் மாவட்ட செயலர் பூரா எங்கே போயிடுவான்? எல்லாம் செனட்டாப் ரோட்டுக்கு போயிடுவாங்க எல்லாம்.
இதுதான். அப்போது கனிமொழி எதிர்க்கக்கூடிய ஆள் யார்? ஒரு கவுன்சிலர் தேர்தலுக்கு நிற்கக்கூடிய தகுதி உள்ள ஒருவரை எங்கே போட்டிருக்காங்க? எடப்பாடி தூத்துக்குடியில். நீங்கள் bjp
இல்லை, அது வந்து கனிமொழியை வந்து காப்பாற்றுவதற்காக போட்டாங்களா, இல்லை வந்து கனிமொழி தான் அங்கே ஜெயிக்க போகிறாங்க, அங்கே எதுக்கு நம்ம ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டை போடணும்னு நினச்சாங்களா? அது ரெண்டு விதமாக பார்க்கலாம்ல சார்.
கனிமொழியை வெற்றி பெற வைக்க எடப்பாடி மறைமுகமாக உதவுகிறார். அப்படித்தான் எடுத்துக்கணும். ஏன்னா நான் அடுத்து வர விஷயங்களை பூரா நான் சொல்ல வர்றேன். அப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைக்கிள் அங்கே யார்? வாசன் தமாக. ஏண்டா அந்த அம்மா கப்பலில் போயிட்டுருக்குது, நீங்கள் சைக்கிளை போய் எப்பயா பிடிக்க போகிறீங்க? அந்த அம்மா
ஏரோப்ளேனில் போகிறாங்க.
ஏரோப்ளேனில் போயிட்டுருக்குது. தூத்துக்குடி ஹார்பர்னால கப்பலை சொல்கிறேன்.
ஓகே சார்,
அப்போ கப்பல் ஏரோப்ளேனில் போகிற அந்த அம்மாவை ஜெயிக்கணும்னா எதில் போகிறாங்க? சைக்கிள் சின்ன அங்கே நிற்கிது. அது எப்படி வெற்றி பெறும்? யார் அந்த வேட்பாளர்? யாருக்குமே தெரியல. கனிமொழியை எதிர்க்கக்கூடிய aiadmk வேட்பாளரையும் தெரியல, பாஜக கூட்டணியில் தமாக வேட்பாளரையும் தெரியல. அப்போ இதில் என்ன எடப்பாடி தகவல் சொல்கிறாருன்னா, நான் கனிமொழி வெற்றி பெறுவதை நான் விரும்புகிறேன், எதிர்கால முதலமைச்சர் கனிமொழிக்கு நான் பாராட்டு பத்திரம் வாசிக்கிறேன். இதுதான் எடப்பாடி சொல்லுகிற செய்தி. அங்கே முன்னாள் அமைச்சர், தொழிலாளர் நலத்துறை முன்னாள் மந்திரி செல்லப்பாண்டி நிற்கிறாங்க. அவர் தான் அந்த தூத்துக்குடியில் மண்ணின் மைந்த. அவரை நிறுத்தியிருந்தா இந்த போட்டி எப்படி இருந்திருக்கும்?
டஃப்பாக இருந்தது.
இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய கவுன்சிலரை அங்கே உண்டு இறக்கிய பிறகு கனிமொழியினுடைய வெற்றி உறுதியாக்கப்பட்டது.
எத்தனை ஆயிரம் வாக்கு வித்தியாசன்றது தான் இப்போ பார்க்கணும்.
அவ்வளோதான். முதல்ல 54% வாக்கு, இவங்க 20% மேலே எடுக்கலை. இப்போ அது 44ஆ 54ஆ என்பதுதான் வித்தியாசம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.